அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் காண போகிறோம். மூன்று மீட்டர், ரெண்டு மீட்டர், ஒரு மீட்டர் அளவுகள் கொண்ட கனச்செவ்வக நீர்த்தொட்டியினுடைய கன அளவை லிட்டரில் காண போகிறோம். கனச்செவ்வகத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும். நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். நமக்கு கணக்கில் இப்படி கொடுத்துருக்கதை அப்படியே எழுதிக்கிடுவோம். மூன்று மீட்டர், ரெண்டு மீட்டர், ஒரு மீட்டர். இது எல்லாத்தையும் நம்ம பெருக்கும்போது மூணு ரெண்டு ஆறு மீட்டர் கியூப் அப்படின்னு கிடைக்கும். அப்போ கன அளவு நமக்கு மீட்டர் கியூப்பில் கிடச்சிட்டு இப்போ லிட்டராக மாற்ற போகிறோம். ஒரு மீட்டர் கியூப்பினுடைய மதிப்பு ஆயிரம் லிட்டர் அப்படிங்கிறது வாய்ப்பாடு நமக்கு தெரியும். நம்ம கணக்கில் ஆறு மீட்டர் கியூப் கிடச்சிருக்கு. அப்போ ஒரு மீட்டர் கியூப்பினுடைய மதிப்பு ஆயிரம் லிட்டர் எனில் அப்போ ஆறு மீட்டர் கியூப்பினுடைய மதிப்பு என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா மீட்டர் கியூப்பையும் மீட்டர் கியூப்பையும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த ஆறை கொண்டு ஆயிரம் லிட்டரை பெருக்கும்போது ஆறாயிரம் லிட்டர் அப்படின்னு நமக்கு ஆன்சர் கிடைக்கி. ஆப்ஷனில் சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.